இந்திய கிரிக்கெட் அணியோட ஹெட் கோச்சா இருக்கிறது gautam gambhir தாங்க. கிட்டத்தட்ட போன வருஷத்துல பார்த்தோம்னா ஜூலை ஏழாம் தேதி அவர் வந்து ஹெட் கோச்சா பதவி பிரமாணம் ஏத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஆக போகுது. கரெக்டா பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி வந்து டிராவிட் தான் வந்து ஹெட் கோச்சா இருந்தாரு. அவர் ஹெட் கோச்சா வந்துட்டு வேர்ல்ட் கப்பை தோத்துட்டாரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓடிஐ வேர்ல்ட் கப்பை வந்து தோத்துட்டாரு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பை ஜெயிச்சு கொடுத்துட்டு தான் போனாரு. அதோட அவரோட டென்யூர் வந்து முடியறதா இருந்துச்சு. அதாவது போன வருஷம் ஜூன் இருபத்தி ஒன்பதோட டிராவிட்டோட டென்யூர் முடியறதா இருந்துச்சு. அதுக்கப்புறமா இதை வந்து இவங்க வந்து பிசிசிஐ வந்து அதுக்கு அடுத்து அதை வந்து தொடரல. ஆனா அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா அவங்க வந்து பிசிசிஐல வந்து ஹெட் கோச் தேவை அப்படின்னு அவங்க விளம்பரம் செய்யும் போது அதுக்கு Ricky ponting வந்து வேட்பு மனு தாக்கல் செய்திருந்தாரு. ஆனா அதையும் வந்து பிசிசிஐ வந்து ஏத்துக்கல. அப்புறம் விவிஎஸ் லக்ஷ்மண்ட்ட கேட்டிருந்தாங்க. பட் அவரும் வந்து இந்த ஜாப்க்கு வந்து ஒத்துக்கல. ஆனா அந்த சமயத்துல ஐபிஎல்ல வந்து அது வரைக்கும் கோச்சே எதுவுமே பண்ணாம மென்டார்ஷிப்பா வந்து ஒரு ரெண்டு டீமுக்கு பண்ணியிருந்தாரு. ஒன்னு எல்எஸ்ஜி டீமுக்கு வந்து பண்ணியிருந்தாரு, அதே போல கேகேஆருக்கு பண்ணியிருந்தாரு. யாருன்னு பாத்தீங்கன்னா gautam gambhir தான். அந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல்லும் பாத்தீங்கன்னா அதாவது gautam gambhir மென்டார்ஷிப் பண்ணியிருந்தா அந்த கேகேஆர் தான் வந்து ஜெயிச்சிருந்தாங்க. அதே போல அதுக்கப்புறம் பார்த்தா அவருக்கு டிராவிட்டோட அந்த கோச்சிங் டெனூர் முடிஞ்சதுக்கு அப்புறமா gautam gambhir தான் வந்து ஹெட் கோச்சா நாங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்றோம் அப்படின்னு பிசிசிஐ சொல்லியிருந்தாங்க. அப்போதைய பிசிசிஐ செக்ரட்டரியா இருந்த jay shah கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, கௌதம் கம்பீரை நம்பி நாங்க வந்து ஒரு ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு பண்ண போறோம், அதே போல நிறைய யங் டேலண்ட்ஸை கொண்டு வர போறோம், கண்டிப்பா என்னுடைய நம்பிக்கை அவர் வந்து கெடுக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரொம்ப பில்டப் பண்ணி ட்வீட் போட்டிருந்தாரு. இதுக்கப்புறமா சரி gautam gambhir வந்து அடுத்து வந்துட்டாரு. வந்ததுக்கு அப்புறமா என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா அவர் வந்ததுக்கு அப்புறமா மார்ச் மாசத்துல, அதாவது இந்த வருஷம் மார்ச் மாசத்துல நம்ம வந்து சாம்பியன்ஸ் டிராஃபி ஜெயிச்சிட்டோம். ஆனா அதுக்கு முன்னாடி நடந்த டெஸ்ட் மேட்சஸ்ல எல்லாம் பெருசா ஒன்றும் சோபிக்கல. கிட்டத்தட்ட மொத்தம் பதினோரு மேட்ச் இது வரைக்கும் இவர் தலைமை பயிற்சியாளராக சேர்ந்து இவர் கீழே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு டெஸ்ட் மேட்ச் விளையாடி இருக்கோம். அதுல மொத்தம் மூணு ஜெயிச்சிருக்கோம். அந்த மூணுல ரெண்டு வந்து பங்களாதேஷ் கூட ஜெயிச்சிருக்கோம், ஒன்னு வந்து பிஜிடி டெஸ்ட்ல ஒன்னு ஜெயிச்சிருக்கோம். அதுவும் வந்து பும்ரா வந்து கேப்டன்சி பண்ணியிருந்தாரு. இதுக்கப்புறமா மத்த எல்லாமே பார்த்தோம்னா ஒன்னு டிரா, மத்த எல்லாமே வந்து தோல்விகள் தான் வந்து இது வரைக்கும் கௌதம் கம்பீரோட ரெக்கார்டா இருக்கு. இப்போ கூட நடந்துட்டு இருக்க மேட்ச்ல வந்து ஒன்னு நம்ம தோத்துட்டோம். அதாவது அஞ்சு டெஸ்ட் மேட்ச் இங்கிலாந்து கூட நமக்கு நடக்குது. அதுல முதல்ல ஹெட்டிங்லேல நடந்ததுல வந்து நம்ம தோல்வியை கண்டுட்டோம். இதுக்கப்புறமா அடுத்து பார்த்தா ஜூலை ரெண்டாம் தேதி வந்துட்டு நமக்கு பிர்மிங்ஹாம்ல நடக்க இருக்கு. அதாவது எட்பாஸ்டன் சொல்லப்படுற அந்த கிரவுண்ட்ல ரெண்டாவது டெஸ்ட் நடக்க இருக்கு. gautam gambhir வந்ததுலேருந்து பாத்தீங்கன்னா நமக்கு பல குழப்பங்கள் தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னா அவர் வந்து ஒரு ஒரு புதுவிதமான ஒரு முயற்சியை வந்து இந்தியன் டீம்ல வந்து கொண்டு வர பாக்குறதா எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆரம்பத்திலே பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் அவர் பிளேயரா இருக்கும் போதே வந்துட்டு நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா அவர் விளையாட முடிச்சதுக்கு அப்புறமா தனக்கு தேவையான, அதாவது தனக்கு கிடைக்க வேண்டிய பெயர்கள் எல்லாம் இன்னொரு மற்ற வீரர்களுக்கு கிடைச்சிச்சு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப வெளிப்படையாவே பேசியிருப்பார். குறிப்பிட்டு சொல்ல போனா எம் எஸ் தோனிக்கும் அவருக்கும் இருக்கிற நிறைய கிளாஷஸ் வந்துட்டு அவருடைய பேச்சுக்கள்ல அப்பப்போ வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். இது வரைக்கும் அவர் வந்து கோச்சே பண்ணதில்லை, மென்டார்ஷிப் தான் பண்ணியிருக்காரு. அதுவும் ஒரு பிரான்ச்சைஸ் டீமுக்கு பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்துல தான் பிசிசிஐ அவரை நம்பி வந்து இப்போ கோச்சிங் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு ரொம்ப பெரிய ஒரு டிரான்சிஷன் பீரியடை வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு தட்டை தான் கொடுத்துருக்காங்க. அது எந்த நம்பிக்கையின் அடிப்படையில அப்படிங்கிறதெல்லாம் வந்து பிசிசிஐக்கு தான் வெளிச்சம். சரி, ஓகே. அடுத்து இப்போ பார்த்தோம்னா நிறைய வந்து இந்தியாவிலே வந்து ஒரு ஒயிட் வாஷை வேற பார்த்துட்டோம் இவருடைய கோச்சிங் கீழே. இதுக்கப்புறமா பார்த்தா இப்போ இங்கிலாந்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த இடங்கள்ல நம்ம நிறைய தோல்விகளை பார்க்கும்போது ஒரு ஸ்பிளிட் கோச்சிங் முறையை வந்து இந்தியாவுக்கு கொண்டு வரலாமா அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் போச்சு. என்னன்னா ஒயிட் பால் ஃபார்மேட்ல மட்டும் Gautam gambhir வந்துட்டு கோச்சிங் பண்ணலாம், ஏன்னா அதுல வந்து அவர் சக்சஸ் பண்ணி காட்டியிருக்காரு வித்தவுட் பும்ரா. அப்படிங்கிற பட்சத்துல ஒயிட் பால்ல மட்டும் ஹெட் கோச்சா வந்து Gautam gambhir வந்து பெர்ஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதே போல டெஸ்ட் மேட்சஸ்க்கு விவிஎஸ் லக்ஷ்மணனே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் போச்சு. பட் ஆனா பிசிசிஐ தரப்புகள்ல பார்க்கும்போது இந்த ஸ்பிளிட்டுங்கிற வார்த்தையை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்காது. ஏன்னா ரொம்ப வருஷமா வந்து நம்ம எல்லா டீமும், அதாவது இங்கிலாந்துலாம் நம்ம எடுத்து வச்சு பார்த்தோம்னா அவங்க வந்து ஸ்பிளிட் கேப்டன்சிக்கு வந்து தயாராகவே வந்துட்டாங்க. ஐம்பது ஓவருக்கு, அதாவது ஓடிஐக்கு ஒரு கேப்டனு, டி டுவெண்ட்டிக்கு ஒரு கேப்டனு, டெஸ்ட்டுக்கு ஒரு கேப்டன் அப்படிங்கிற ஒரு முறைக்கெல்லாம் அவங்க வந்துட்டாங்க. பட் ஆனா இந்தியா வந்து அது ரொம்ப வருஷமாவே இல்லாமலே போயிட்டு இருக்கு. சமீபத்துல வந்து இப்போ அந்த மாதிரியான ஒரு முறை வந்து வேணாங்கிற மாதிரி தான் இவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க. ரோஹித் சர்மா வரும்போது முழுக்க முழுக்க ஃபுல்லாவே எடுத்துக்கிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விராட் கோலி டி டுவெண்ட்டி கேப்டன்ஷிப்லேருந்து விலகும் போது இதை வந்து முழுக்க முழுக்க வந்துட்டு அப்படியே ரோஹித் சர்மாவே எல்லா பக்கமும் வந்துட்டாரு. ஆஹ் இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஓடிஐ லெவன்ஸ்ல வந்துட்டு சூரியகுமார் யாதவுக்கு பெருசா இடம் இல்லாத காரணத்தினாலதான் டி டுவெண்ட்டில வந்துட்டு அவருக்கு வந்து வாய்ப்புகள்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது டி டுவெண்ட்டி கேப்டனா சூரியகுமார் யாதவ் இருக்கிறதுக்கு காரணம் வந்து ஓடிஐ லெவன்ல பெருசா வந்து சூரியகுமார் யாதவுக்கு வாய்ப்புகள் இல்ல இல்லாத பட்சத்துல தான் இப்படி நாங்க கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பிசிசிஐ தரப்புல சொல்லப்படுது. இதுக்கப்புறமா பார்த்தோம்னா இப்ப டெஸ்ட்டுக்கு வந்து சுப்மன் கில் கேப்டனா இருக்காரு. அடுத்து வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் தான் வந்துட்டு ஒயிட் பால்க்கு கேப்டனா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இனிமேல் போக போக தான் தெரியும். ஸோ அதனால ஸ்பிளிட் கோச்சிங்கிறது வந்து நம்ம இந்தியாவில வாய்ப்பே இல்லை. முழுக்க முழுக்க இனிமேல் வந்து நமக்கு கேப்டனா, அதாவது இங்கிலாந்து டூர் டெஸ்ட்ல வந்துட்டு நம்ம அஞ்சு மேட்ச்லயுமே தோத்தாலுமே Gautam gambhir தான் வந்து அடுத்து ரெண்டு வருஷத்துக்கு கோச் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிசிசிஐ அபிஷியல் வந்து தெரிவிச்சிருக்கதா நிறைய தகவல்கள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. இதுக்கப்புறமா நம்ம பார்த்தோம்னா இங்கிலாந்து முடிஞ்சதுக்கு அப்புறமே இந்தியாவில வந்து ஒரு ரெண்டு மேட்ச், அதாவது வெஸ்ட் இண்டீஸ், அது சவுத் ஆப்பிரிக்கா இவங்க கூட வந்து டெஸ்ட் மேட்சஸ் இருக்கு. இதை முடிச்சதுக்கு அப்புறமா நியூசிலாந்து கூட ஒரு டூர் போறோம். இது எல்லாத்துலயுமே வந்து இந்த டிரான்சிஷன் பீரியட்ல வந்து Gautam gambhir வந்து சாதிச்சு காட்ட வேண்டிய ரொம்பவே கட்டாயத்துல ரொம்பவே ஆளா இருக்காரு. ஸோ இப்போ gautam gambhir வந்து உள்ள வரும்போதே என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தா, நாங்கள் வந்து ஒரு சிலர் பேரை நம்பி வந்து நாங்கள் இந்த இந்தியா டீமை நடத்தலை, இந்த டீம் அப்படிங்கிறது யங் பிளட்ஸால் நிறைஞ்சது, நிறைய டொமஸ்டிக் பிளேயர்ஸ்க்கு நாங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம், நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறவங்களுக்கு அதிக வாய்ப்பு தருவோம், அந்த மாதிரிலாம் நிறைய பேசியிருக்காரு. இது எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா இது அவருடைய ஸ்டார்டிங் பீரியட், அதாவது இப்போ ஒரு ஒரு வருஷம் தான் அவருக்கு ஆயிருக்கு, இன்னும் ஒரு ஒரு வருஷம்னே வச்சுக்கோமே, இதுக்குள்ள அவர் நிறைய மாற்றங்களையும் அவர் சொன்ன வாக்கு எல்லாம் வந்து அவர் நிறைவேற்ற வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு. அப்படி அவர் நிறைவேற்றல, அவர் அவர் சொன்னதை வந்து சரி செய்யலை அப்படின்னா கண்டிப்பா இங்க நிறைய ஹெட் கோச்சஸ் இந்தியா டீமுக்கு வந்துட்டு போயிருக்காங்க. அவங்களால முடிஞ்ச நல்லதையும் செஞ்சிருக்காங்க, கெட்டதையும் செஞ்சிருக்காங்க. இப்போ இவரு நல்லது செஞ்ச விஷயங்கள்ல வருவாரா, கெட்டது செஞ்ச விஷயங்கள்ல வருவாரா அப்படிங்கிறத பொறுத்து இருந்தா பார்க்கணும். அதே போல உங்களுக்கு இப்ப கௌதம் கம்பீரோட ஹெட் கோச்சிங்ல என்னென்ன விஷயங்கள் பிடிச்சிருக்கு, பிடிக்கல அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க.